வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருமதி முத்துலட்சுமி கணவனை இழந்து இரு குழந்தைகளை வைத்துக்கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு வருகிறார். ஒரு குழந்தை மனநலம் பாதிக்கப்பட்ட நிலையில் மிகவும் வறுமையில் இருப்பதாக செயற்குழு உறுப்பினர் பாலுமாதவன் அவர்களின் மூலம் சாதிக்க பிறந்த அறக்கட்டளையில் உதவி வேண்டி கோரிக்கை வைத்துள்ளார். அதன் அடிப்படையில் சாதிக்க பிறந்த மருத்துவர் உதவும் அறக்கட்டளை சார்பாக ரூபாய் இருபதாயிரம் காசோலை வழங்கப்பட்டது. துணைத் தலைவர் பூபதி மற்றும் கௌரவ தலைவர் வேதா மகேந்திரன் தலைமையில் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் பாலு மாதவன் மற்றும் ஏடிஎஸ் செல்வம், எம் குமரன் முன்னிலையில் அறக்கட்டளை சார்பாக உதவிகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நற்செயலுக்கு உதவி புரிந்த சாதிக்க பிறந்த அறக்கட்டளை மருத்துவ உறவுகள் அனைவருக்கும் தலைவர் ஆர் மகாராஜன், செயலாளர் எம் ராஜேந்திரன், பொருளாளர் ஜி காசிமணி ஆகியோர் நன்றி தெரிவித்துள்ளனர். இயன்றதை செய்வோம், இயலாதவர்களுக்கு ஒருவரின் வழிச்செலவு ஒரு குடும்பத்தின் வாழ்க்கை செலவு என்ற தாரக மந்திரத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படும் சாதிக்க பிறந்த அறக்கட்டளை சுமார் அறுபதுக்கும் மேற்பட்ட உதவிகளை செய்து சேவை மனப்பான்மையோடும் கல்விக்கு முன்னுரிமை கொடுத்தும் கல்வி கட்டணம் கட்ட முடியாத குழந்தைகளுக்கு உதவித்தொகை அளித்தும் தனது சேவை பயணத்தை தொடர்ச்சியாக சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக நிதி பங்களிப்பு கொடுத்து வரும் உறவுகளுக்கு அறக்கட்டளை சார்பாக நன்றி தெரிவிக்கப்பட்டது.
சாதிக்க பிறந்த மருத்துவ அறக்கட்டளை உறவுகளுக்கு எங்களுடைய மதிய வணக்கத்தை உரிதாக்கி கொண்டு, இன்று திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி கொரடாச்சேரியைச் சேர்ந்த முத்துலட்சுமி குடும்பத்தார் அவர்களை மயிலாடுதுறை வரவழைத்து சாதிக்க பிறந்த மருத்துவ அறக்கட்டளையின் சார்பாக ரூபாய் இருபதாயிரத்துக்கான காசோலையை இன்று வழங்கப்பட்டது. மயிலாட மயிலை மாவட்ட உறவுகளின் சார்பாக நிதியுதவி அளித்த அத்தனை உறவுகளுக்கும் என்னுடைய நன்றியினை உரிதாக்கி கொண்டு அத்தனை உறவுகளையும் வாழ்த்தி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் கூறி விடைபெறுகிறேன். இதுவே முக்கிய தலைவர், கௌரவ தலைவராக இருந்து இந்த பணியினை சிறப்பாக செய்த வேதா கல்விக் குழுமத்தின் தாளாளர் ஐயா வேதா மகேந்திரன் அவருக்கும் ஒரு நன்றியினை உரிதாக்கிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாதிக்க பிறந்த அறக்கட்டளையிலேருந்து உதவி செஞ்சவங்க உதவி செஞ்சவங்களுக்கு நன்றி.
சாதிக்க பிறந்த மருத்துவ அறக்கட்டளை சார்பாக திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரி சேர்ந்த முத்துலட்சுமி அவர்கள் குடும்பத்திற்கு அறக்கட்டளை சார்பாக நிதி அளிக்கப்பட்ட போது எடுத்த படம். அறக்கட்டளை சார்பாக உதவிகள் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக ஐயா வேதா குழுமத்தின் தாளர் மகேந்திரன் ஐயா அவர்களுக்கும், பூபதி ஐயா அவர்களுக்கும், அண்ணன் குமாரன் அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் ஏடிஎஸ் அண்ணன் அவர்களுக்கும், தம்பி துரைராஜ் அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.